ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களா இருக்கோம், நீங்களா இருக்கீங்களா? எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்கிறேன். வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்களா, பக்கத்து கோயிலில் விசேஷம் நடக்குது. அதனால பாட்டு சத்தம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால கதவை சாத்திட்டேன். ஒரு வீடியோ எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு நான் அப்படின்னு வெளியே போய் இருவாப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வந்துடுறப்போ பாப்பாவுக்கு ஒரு விஷயம் நடந்து போச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. சரி, அதான் என்ன ஏதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காக நான் எங்கள் பாப்பா உட்கார வச்சுட்டு இதை அங்கே வந்து உட்காந்துருக்காங்க, மருந்து வச்சுட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா கையில? பாப்பா என்ன பாப்பா கடிச்சது?
குழந்தைதான் மாமா, அந்த செங்குழவி சின்னதா இருக்கும்.
செங்குழவி கடிச்சு வச்சிருச்சு. இங்க நாங்க காட்டு பகுதியா இருக்கிறோம்ல, தோட்ட பக்கமா இருக்குங்களா, இங்க வந்து குளவி கூடு நிறைய கட்டுது. கரண்ட் பாக்ஸ்ல கூட குளவி கூடு கட்டுது, கூடை வச்சோம்னா கூடையில வந்து குளவி கூடு கட்டுது, இங்க கீத்து மேல குள குளவி கூடு கட்டுது, லைட்டு மேல குளவி கூடு கட்டுது. எந்த இடத்துல இருந்து எப்ப வந்து பறந்து வந்து கடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன் பாப்பா கடிச்சு கடிச்சு வச்சிருது.
ஆனா ரொம்ப நாள் ஆச்சு.
ஆஹ் ஆனா வலி பட்டையா வலிக்குங்க. ஐயோ சாமி, நான் கடி வாங்கியிருக்கேன். நான் நான் அதிகமா க- கடி வாங்க ரெண்டு மூணு டைம் கடி ரெண்டு டைம் வாங்கியிருக்கேன், கடி வாங்கியிருக்கேன். ஆனா எங்க பாப்பா தான் அடிக்கடி கடி வாங்குது.
நான் தான் போய் எல்லா பொருளையும் எடுத்து அடிக்கடி
ஆஹ் செட்பாங்க வீட்டுல எல்லாம் அவங்க தான் சுத்தம் பண்றாங்களா, அதனால வந்து கடிச்சு கடிச்சு வச்சிருது. சின்னாம்பு வச்சா சரியா போயிருன்னு சொன்னாங்க, அதனால சின்னாம்பு வச்சுட்டு ஏன் பாப்பா?
ஆமா.
கடி அந்த எப்படி தெரியுமா வீங்க, அந்த இடத்துல கடிச்சு வச்சதுன்னா பயங்கரமா வீங்கும்.
பாருங்க, அதுக்குள்ளே வீங்கி போச்சு.
ஆஹ்
இந்த கைக்குமே இந்த கைக்குமே ஏற்கனவே கையே வீங்கின மாதிரி தான் இருக்கு அப்படிம்பாங்க.
கடிச்சு வச்சிருச்சு.
ஆனாலுமே இந்த கைக்கு இந்த கைக்கு கொஞ்சம் வித்தியாசம்
வித்தியாசம் தெரியுது. குழவி கடிச்சா வேற ஏதோ ஒரு மருந்து இருந்தா சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் போகாம நம்மள நம்ம சித்த வைத்தியத்துல சொல்லுங்க. ஏன் பாப்பா?
உம் ஏன்னா இங்க அதிகமா அக்கம் பக்கத்துல சொன்னாங்க, செங்குழவி அந்த சின்னது இருக்குதுல்லங்க, எல்லா பக்கம் பரவும்ல, அது சின்னதா இருக்கும், ஒல்லியா, உடம்பு ஒல்லியா இருக்கும் சின்னது.
ஆஹ் ம், சின்னாம்பு தான். ம் ம் செங்கலது
அது வச்சு கடிச்சு வச்சிருச்சு. ஆஹ் அக்கம் பக்கத்துல சொன்னாங்க சுண்ணாம்பு வைங்க.
சுண்ணாம்பு வைன்னு தான் சொல்லுவாங்க.
நானும் பார்த்திருக்கேன்.
இங்க இங்க எங்க வீட்டுல மட்டும் கடி இல்ல, அக்கம் பக்கம் எல்லாத்து வீட்லயும்.
அதனால சரி, இங்க நிறைய வீடு இருக்கு, எல்லாம் காட்டு பக்கமா இருக்குங்காட்டி பாக்குறவங்க
ஆஹ் கா- அவங்க வீட்லயும் கடி கு- க- குழந்தைகளா இருக்காங்க. கடி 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 என்ன சொல்றது, கடி கடி கடிச்சு வச்சிரும். அவங்களும் சின்னாம்பு தான் வைக்கிறாங்க, நாங்களும் சின்னாம்பு தான் வைக்கிறோம். ஆனா வலி தாங்க முடியுது இல்ல.
அதே அதே போய் தம்பி வந்து அவன் செப்பல் எடுத்து கொடுமா அப்படின்னு சொன்னாங்களா.
ஆஹ் ம் ம்
தறி இருக்கு நம்ம வீட்டுல, தறி இருக்கு, உங்களுக்கு தெரியும், வீடியோல பாத்துருக்கீங்க. தறிக்கடி அந்த சைடு ஓரமா போட்டுருங்க. எடுக்கலான்ட்டு போனா அந்த செப்பலுக்குள்ள வட்டி இருக்கு பாருங்களேன்.
கடிச்சு வச்சிருச்சு,
டெய்லி விட்டுட்டு விட்டுட்டு செப்பல் எடுக்கிறதா, ஆனா அந்த இடத்துல போய் இது பண்ணி
கடிச்சு வச்சிருச்சு. இங்க பாருங்க எப்படி கடிச்சு வச்சிருக்கு.
உம் கடிச்சப்ப தெரியல, ஆனா வந்து அதுக்கப்புறம் தான் வலி எடுக்க ஆரம்பிச்சு. பயந்துட்டா கடிச்ச உடனே வச்சிருக்கணும், நான் மறந்துட்டேன், அசால்ட்டா விட்டுட்டேன்.
ம். சரி விடு, சின்ன வச்சிருக்கிறீங்களா, ரெடி ஆயிரு சரியா?
எதுவுமே வந்து பட்டம்னா வந்து வலிக்காது, அப்படியே கொஞ்சம் டைம் ஆகும் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆஹ் ம் ஆஹ் ரெடி ஆயிரு விடு, ரெடி ஆயிரு விடு. சீக்கிரம் ரெடி ஆயிரு. சரி, அதுக்கு ஏதோ சீக்கிரமா அந்த வலி நல்லா கொ- வலி ஆஹ் அடிக்கடி நடக்குது, அடிக்கடி நடக்குது.
வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஏன்னா இங்க அடிக்கடி வந்து இந்த விஷயம் நடக்குதுங்களா, அதனால அடுத்து.
இந்த குளவி கடிச்சா உடனே அந்த வலி வந்து நிக்கிறதுக்கு உண்டான கொஞ்சம் மருத்துவ குறிப்பு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.